இறையன்பு ஒரு நல்ல பேச்சாளர், ஐ ஏ எஸ் படித்தவர். தமிழ்நாட்டு அரசியலிலும் அவர் ஆலோசகராக இருக்கிறார். இறையன்பு அருமையான ஒரு பேச்சாளர். அவருடைய பேச்சுக்களை சிலவற்றை நான் செவிமடித்து கேட்டதுண்டு. அதுபோல கலியபெருமாள் என்பவரும் மிக மிக அருமையாக பேசுவார். அவரும் பேச்சாளர். அவர் காவல்துறையில் பணிபுரிந்தவர். இறையன்பு சொன்ன ஒரு விஷயம் எனக்கு தெரிந்ததை கலந்து நான் சொல்கிறேன். இறையன்பு மரணத்தை பற்றி சொன்னார். மரணம் என்பது உடனே நடப்பதில்லை, மெதுவாகத்தான் அது நடக்கும் என்பதற்கு பல விஷயங்களை சொல்லி அவர் நிறைவு செய்தார். மரணம் என்பது உடனே நடப்பது இல்லை, மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நடக்கும் என்பது. இதை பற்றி எனக்கு தெரிந்த புரிதல் பற்றி உங்களுக்கு நான் பகிர்கிறேன். இரண்டு விஷயத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று சயனைடு. சயனைடு என்பது ஒரு வேதியியல் பொருள். அந்த சயனைடு, அதை சோடியம் சயனைடு அல்லது பொட்டாசியம் சயனைடு என்று சொல்வார்கள். தங்கத்தை பிரித்து எடுப்பதில் அல்லது சுத்தப்படுத்துவதில் இதனுடைய பங்கு மிக மிக அதிகம். நான் வேதியியல் படித்ததால் அதை என்னால் எளிதாக விளக்க முடியும் என்பதுதான். இந்த சயனைடு யாராவது சாப்பிட்டால் அது கார்பனும் நைட்ரஜனும் சேர்ந்த ஒரு கலவைதான்.
அந்த வேதியியல் அது நமது உடலில் இரத்த குழாய்கள் உடல் முழுவதுமே இருக்கிறது. ஒருவர் தொண்டை வழியாக அந்த சயனைடு வயிற்றுக்குள் போகுவதற்குள் எல்லா இரத்த குழாய்களுமே அதை சென்றடையும். அதை சென்றடைந்த உடனே திரிந்துவிடும். எது? இரத்தம் அங்கங்கே கட்டி கட்டி கட்டியாக நின்றுவிடும். இரத்த ஓட்டம் தடைபட்டுவிடும். சுவாசனம் சுவாசிப்பது நின்றுவிடும். ஆக்சிஜன் போகவில்லை என்றால் மரணம் நடந்துவிடும். இப்படித்தான் சயனைடு சாப்பிட்டவர்களுக்கு மரணம் நடப்பு நடக்கிறது. இது நடப்பதற்கு ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ அவ்வளவுதான் ஆகும். ஏனென்றால் இரத்த குழாய்கள் எல்லாவற்றிலுமே இரத்தம் ஓட முடியாமல் நின்று விடுகிறது. எப்படி இரத்தமானது தடைபடும் பொழுது வலி வருகிறது, ஹார்ட் அட்டாக் என்று சொல்கிறோமே அது வருகிறது. அது ஏதாவது ஒரு அடைப்பு இரத்த குழாயில் இதயத்திலிருந்து போகக்கூடிய மூளையிலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு இடத்திலோ தடை ஏற்படும் பொழுது வலி ஏற்படுகிறது, ஹார்ட் அட்டாக் வருகிறது. உடனே மருத்துவமனைக்கு சென்று அதை அறிந்து அதை நீக்குகின்றார்கள். இதுபோல நீக்க முடியாத நிலையில் சயனைடு சாப்பிட்டவர்கள் உடனே மரணிக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது விஷச்சாராயம். விஷச்சாராயம் சாப்பிட்டவர்கள் சுமார் நாற்பத்தி எட்டு பேருக்கு மேல் இறந்துள்ளார்கள். அவருக்கு எப்படி மரணம் நடந்தது என்றால், அவர்கள் குடித்தது எல்லாமே மெத்தனால், ஈத்தைல் ஆல்கஹால் என்பது சாராயம். இது வெறுமனே மெத்தனால் அல்லது சாராயத்தில் கலந்ததாக இருக்கும். இது யாராவது இந்த விஷசாராயத்தை, விஷம், அந்த மெத்தனால் என்பதே விஷம்தான், அது குடித்த பிறகு இரத்த இரத்த குழாய் மூலமாக அவை பரவும் பொழுது அங்கே ஆக்சிஜன் செல்ல முடியாது. ஆக்சிஜனை அந்த இரத்த குழாய்கள் எடுத்துக்கொள்ளாது. ஆக்சிஜன் தடைப்படும் பொழுது இந்த இரத்தத்தில் காற்றினுடைய ஆக்சிஜன் கரைகிறது இரத்தத்தில். இங்கே அது தடைபடுகிறது. அது தடைபடும் பொழுது அவருக்கு மரணம் ஏற்படுகிறது. விஷச்சாராயம் சாப்பிட்ட உடனே அவர் இறக்க மாட்டார். முதலில் மயங்குவார், கண் பார்வை போகும், கொஞ்சம் கொஞ்சமாக உடல் உறுப்புகள் பழுதடையும், செயல்பாடுகள் குறையும், இறுதியாக மரணம் நடந்துவிடும். இப்படித்தான் மரணம் பொதுவாக உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் பாதிப்பு ஏற்படும் பொழுதுதான் மரணம் அடைகிறது. விட்டுவிடுவோம், இதையெல்லாம் விட்டுவிடுவோம். சாதாரணமாக எப்படி இறக்கிறார்கள்? முதியவர்கள் கூட இறக்கிறார்கள், சிறியவர்களும் இறக்கிறார்கள். அவர்கள் இறப்பதற்கு காரணம் உடலிலே இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள், முக்கியமாக இதயம், கல்லீரல், சிறுநீரகம், நுரையீரல், இந்த மூன்று பாகங்களும் பழுதடையும் பொழுது மெதுவாக மரணம் நடக்கின்றது. அதற்கு பல நாட்களாகும், பல வருடங்களாகும் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக மரணம் நடப்பதற்கு உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் தேய்மானம், எப்படி ஒரு மிஷின் தாய்மான தேய்மானம் அடைந்து அது நின்று விடுகிறதோ அது போலவே உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் அவைகளும் தேய்வடைந்து செயலற்று போகும் பொழுது மரணம் நடக்கின்றது. மெதுவாகத்தான் அதுவும் நடக்கும். இதை புரிந்து கொண்டால் உங்களுக்கு நல்ல விளக்கம் கிடைக்கும் என்று நான் கருதுகிறேன்.